அண்மை டெய்லி பல்வாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம ப்ரைஸ் பண்ணுறோம். இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, இவங்க இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில வேளையில நிறைய சினிமா சாங்ஸ்லாம் கேட்டு காரியத்துக்குள்ளவங்களை நம்ம ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் உண்மையாக நம்மளை ஒவ்வொரு செகண்டும் உங்களை கிருபையாக பாதுகாக்கிற ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோமா, அவரை நம்ம துதிக்கிறோமா? அதுதான் ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தைந்துல சொல்லப்படுது, கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில யாரை நீங்க ப்ரைஸ் பண்றீங்களோ இல்லையோ, ஆண்டவரை நீங்க ப்ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு உயர்வு வரும். ஆண்டவரை நம்ம ப்ரைஸ் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை மாறும். இருளான வாழ்க்கையில இருந்து உங்க வாழ்க்கை ஆண்டவரை ப்ரைஸ் பண்ணும்போது வெளிச்சத்துல ஆண்டவர் கூட்டிட்டு வருவாரு. எந்த அன்புக்காக தினம் தினம் காத்துட்டு இருக்கீங்களோ ஆண்டவரை துதிக்கும் போது அந்த அன்பை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அதாவது நிரந்தரமான அன்பு. இனிமே அவரை நம்ம துதிப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.